காலில், இடது காலில் இடுப்புலேருந்து வலி பரவ ஆரம்பிச்சது, மத மதப்பு வர ஆரம்பிச்சது, நல்ல சிவியர் back pain, இப்போ நடக்கிறதுக்கே கஷ்டப்படுற மாதிரியான ஒரு ப்ராப்ளம் இருந்தது. சில பேஷண்ட்ஸுக்கு டயபெட்டிக் நியூரோபதின்னு சொல்லுவோம், பெரிஃபரல் நியூரோபதின்னு சொல்லுவோம். அதே மாதிரி sciatica ப்ராப்ளம்னாலையும் பேஷண்ட்டுக்கு காலில் மத மதப்பு வரலாம். இது ரெண்டு காலில் இல்லாமல் ஒரு காலில் மட்டும் வரும். ஹாய், நான் டாக்டர் ஜெயச்சந்திரன், சன் ஹாஸ்பிட்டல், Madurai. நம்மளோட சன் ஹாஸ்பிட்டலில் ஸ்பைனுக்காக, அதாவது முதுகெலும்பு தொடருக்கான ஸ்பெசிஃபிக்காக ஒரு rehabilitation centre, complete treatment centre, treatment programs பண்ணிட்டு இருக்கோம். இதில் முக்கியமாக sciatica, அதாவது முதுகெலும்புல ஜவ்வு விலகி காலுக்கு போகிற நரம்பு அழுத்தம் வர்றதுனால ஏற்படுற பிரச்சனைகள், spondylolisthesis, ஹெர்னியேஷன், ப்ரொட்ரூஷன், அந்த மாதிரி நிறையா பேஷண்ட்ஸ்க்கு ஆப்ரேஷன் இல்லாமல் கம்ப்ளீட்டாக சரி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ஒரு 45 வயசு சித்தாரா பானு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேஷண்ட்டு. அவங்களுக்கு முதுகெலும்புல எலும்பு லேசாக விலகி இருக்கு, ஜவ்வும் விலகி இருக்கு. அதாவது அவங்களுக்கு என்னன்னா L4 L5 L5 S1 லெவலில் spondylolisthesis, அதாவது முதுகெலும்பு லேசாக விலகி இருக்கு. அது எப்படின்னா, இதில் மொத்தம் 4 கிரேடு இருக்கு. இது ஃபர்ஸ்ட் கிரேடு. இந்த மாதிரி வந்து எலும்பு வந்து விலகி இருக்கு. இது கிரேடு 1, இது கிரேடு 2, இது கிரேடு 3, இது கிரேடு 4. சரிங்களா? இப்போ இவங்களுக்கு கிரேடு 1, கிரேடு 2, கிரேடு 3, கிரேடு 4ல் L4 L5க்கும் S1ம் இந்த மாதிரி விலகி இருக்கும். ஸ்ட்ரைட்டாக வராமல் இந்த மாதிரி விலகி இருக்கும். உங்களுக்கு தெரியுதுல்ல என்ன வித்தியாசம் இருக்குன்ட்டு, வீடியோலேயே தெரியும். ஸோ இந்த மாதிரியான ப்ராப்ளம்ஸ்க்கு கண்டிப்பாக ஆப்ரேஷன் தான் பண்ணணும் அப்படிங்கிறது வந்து நம்ம ஊரில் ஒரு கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணுற ஒரு ட்ரீட்மெண்ட் ப்ரோக்ராம் இருக்குது. பட் நம்ம ஹாஸ்பிட்டலில் இதுக்கு ஆப்ரேஷன் இல்லாமல் கம்ப்ளீட்டாக சரி பண்ணி கொடுக்குறோம். இந்த ப்ராப்ளம் அவங்களுக்கு இருக்குது. அதுக்கடுத்து இவங்களுக்கு என்ன ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா, இப்போ இது வந்து நார்மல் டிஸ்க்கு, ரெண்டு போனுக்கு நடுவில் இந்த மாதிரி டிஸ்க் இருக்குது. இது டீஜெனரேட்டிவ், இது பல்ஜிங் டிஸ்க். இந்த மாதிரி சிறுசாக வந்து பல்ஜாக இருக்குன்னு வச்சுக்கோங்க. இது வந்து ஹெர்னியேட்டட், இந்த அளவுக்கு வந்து ஹெர்னியேட் ஆயிருக்கும். இந்த ப்ராப்ளமும் பேஷண்ட்டுக்கு இருக்குது. இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கிறதுனால இவங்களுக்கு என்னென்ன சிம்டம்ஸ்லாம் இருந்தது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அவங்களுக்கு காலில், இடது காலில் இடுப்புலேருந்து வலி பரவ ஆரம்பிச்சது, மத மதப்பு வர ஆரம்பிச்சது, நல்ல சிவியர் back pain, இப்போ நடக்கிறதுக்கே கஷ்டப்படுற மாதிரியான ஒரு ப்ராப்ளம் இருந்தது. மத மதப்பு அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா, சில பேஷண்ட்ஸுக்கு டயபெட்டிக் நியூரோபதின்னு சொல்லுவோம், பெரிஃபரல் நியூரோபதின்னு சொல்லுவோம். அதே மாதிரி sciatica ப்ராப்ளம்னாலையும் பேஷண்ட்டுக்கு காலில் மத மதப்பு வரலாம். இது ரெண்டு காலில் இல்லாமல் ஒரு காலில் மட்டும் வரும். இந்த மாதிரி வந்து கால் வந்து அவங்களால காலை தரையில் வச்சாலே காலில் உணர்ச்சி இல்லாமல் போகிறது, பாதத்தை மேலே தூக்காமல் போகிறது, இந்த மாதிரியான ப்ராப்ளம்ஸ்லாம் இருக்கும். இந்த ப்ராப்ளமும் பேஷண்ட்டுக்கு இருந்தது.
அதோட உங்களுக்கு காலில் ஒரு மாதிரி ஒரு எறும்பு ஊறுற மாதிரி ஒரு விறுவிறுன்னு ஒரு தன்மை, எறும்பு ஊறுற மாதிரி விறுவிறுன்னு ஒரு தன்மை இருக்கலாம். இந்த ப்ராப்ளமும் அவங்களுக்கு இருந்தது. இது எல்லாமே அவங்களுக்கு கம்ப்ளீட்டாக நாங்கள் 1 வீக்கில் சரி பண்ணி கொடுத்துட்டோம். அந்த பேஷண்ட் இங்கே வந்து அட்மிஷன் ஆனாங்க. அந்த பேஷண்ட்டோட ஊர் வந்து பழனி, வயசு 45, பேர் வந்து சித்தாரா பானு, இஸ்லாமிய சகோதரி. அவங்க இங்கே தங்கியிருந்தாங்க. அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்தது முழுக்க முழுக்க லேடி டாக்டர் தான், அதாவது ஃபீமேல் ஃபிசியோதெரபிஸ்ட் தான் ட்ரீட்மெண்ட் கொடுத்தாங்க. லேடிஸ் தான் ஃபுல்லாகவே பார்த்தாங்க. 100% சரியாகி போயிட்டாங்க. 100% சரியாகி போயிட்டாங்க. அவங்களுக்கு எந்த அளவுக்கு ரிசல்ட் வந்ததுங்கிறத அவங்களே இந்த வீடியோவில் சொல்லுவாங்க. Thank you.
நான் பழனிலேருந்து வரேங்க சார். என் பேர் சித்தாரா பானு. எனக்கு 45 வயசு ஆகுதுங்க. எனக்கு ரொம்ப வருஷமாக back pain இருந்ததுங்க. இப்போ சமீப காலத்தில் ஆப்ரேஷன் பண்ணுற அளவுக்கு சொன்னாங்க. எனக்கு அது ஒத்து வராதனால நான் யூடியூப்பில் பார்த்து இந்த ஆஸ்பத்திரிக்கு வந்தேங்க. வந்ததுக்கு எனக்கு பரவாயில்லைங்க, நல்லா இருக்குது, நார்மலாக இருக்குதுங்க.
சரிங்கம்மா. இப்போம்மா உங்களுக்கு என்னென்ன வலி, குறுக்கு வலி இருந்ததுங்களாம்மா உங்களுக்கு?
குறுக்கு வலி இருந்ததுங்க, தொடையில் வலி இருந்ததுங்க,
சரிங்கம்மா. சரிங்கம்மா. தொடையில உள்பக்கம் வலி இருந்ததா வெளிப்பக்கம் வலி இருந்ததுங்களாம்மா?
வெளிப்பக்கங்க.
வெளிப்பக்கம் வலி இருந்தது.
ஆமாங்க.
சரிங்கம்மா. காலில் மத மதப்பு எதுவும் இருந்ததுங்களாம்மா?
காலில் ரெண்டு கால்லையும் மதமதப்பு இருந்ததுங்க.
ரெண்டு கால்லையுமே மத மதப்பு இருக்கு. ஓ, இருந்தது.
இருந்ததுங்க.
ஓகேங்கம்மா. இடுப்புல இருந்து காலுக்கு வலி பரவுச்சுங்களாம்மா?
பரவச்சுங்க.
எந்த கால்லங்கம்மா வலி பரவுச்சு?
எங்கள் லெஃப்ட் சைடுங்க வலி பரவச்சு.
லெஃப்ட் சைடு வலி பரவுச்சு. சரிங்கம்மா. ஓகேங்கம்மா. இப்போ இடுப்புல இருந்து வலி பரவுதா?
இல்லைங்க, இப்போ நல்லா இருக்குங்க.
மொத்தம் எத்தனை நாள் இங்கே ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்கம்மா?
ஒரு வாரம் எடுத்தாங்க.
ஒரு வாரம் எடுத்திருக்கீங்க. இப்போ குறுக்கு வலி இருக்கா உங்களுக்கு?
இல்லைங்க.
back pain சுத்தமாக இல்லை?
இல்லைங்க, நல்லா இருக்குங்க.
இப்போ மத மதப்பு இருக்குங்களாம்மா?
இல்லைங்க சார்.
இப்போ மத மதப்பு இல்லை. இப்போ தொடையில வலி இருக்குன்னு சொன்னீங்களா, அந்த வலி இப்போ இருக்கா?
இல்லைங்க சார்.
சரிங்கம்மா.
சரிங்க சார்.
ஓகேங்கம்மா. இங்கே உங்களுக்கு மருந்து மாத்திரை எதுவும் கொடுத்தாங்களாங்கம்மா?
மருந்து மாத்திரையெல்லாம் எதுவும் இல்லைங்க.
ஓகேங்கம்மா.
ஃபுல்லாக ஃபிசியோதெரப்பி தாங்க சார்.
உங்களுக்கு லேடி டாக்டர் பார்த்தாங்களாங்கம்மா?
லேடி டாக்டர் தான் பார்த்தாங்க.
ஓகேங்கம்மா. சரிங்கம்மா. இப்போ ஆப்ரேஷன்லேருந்து தப்பிச்சிட்டோன்ற நம்பிக்கை உங்களுக்கு இருக்குங்களாம்மா?
நல்லா கண்டிப்பாக இருக்குதுங்க சார்.
சரிங்கம்மா. பயிற்சிகள் சொல்லி கொடுத்துருக்காங்களா?
எக்ஸசைஸ் சொல்லி கொடுத்துருக்காங்க சார்.
சரிங்கம்மா.
வீட்டில் போய் அதை தொடர்ந்து செய்ய சொல்லியிருக்காங்க சார்.
ஓகேங்கம்மா.
சரி,
அந்த எக்ஸசைஸ்களை வீட்டில் போய் நல்லா கண்டினியூவாக செய்யுங்கம்மா.
சரிங்க சார்.
தேங்க்யூங்கம்மா.
சரி, thanks.